சிம்பிளான நல்ல டேஸ்டான காரசாரமான குழம்பு தாங்க இது மழை ரொம்பவே பெஞ்சிட்டு இருக்குது இப்ப எல்லாருக்குமே சதை இருமல் கூடவே காய்ச்சலும் வரும் அப்போ இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்க சலையிருமல் எல்லாம் இருந்த இடம் தெரியாம அப்படியே காணாம போயிடும் மருந்து மாத்திரையே வேண்டியது நீங்க சூப்பரான ப்ரௌனிங்க ஃபஜி ப்ரௌனி நல்ல டேஸ்டா இருக்கும் இந்த ப்ரௌனி வேணுன்றவங்க ஸ்கிரீன்ல தெரியல வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம் நம்ம இப்போ செய்யப்படுறது நண்டு குழம்பு தாங்க அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணிங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுக்கலாம் அப்டேட் பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கன்னு திட்டிருக்கேன் அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு வரும் அடுத்து கடையில் வச்சுருந்தாங்க அதில் நாலிலிருந்து அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றலாம் எண்ணெய் சோடா ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு பூண்டு பேஸ்ட் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பேஸ்ட்டு இது ரெண்டையும் நல்லா பச்சை வசமாக போக வரைக்கும் வந்து வதக்கணும் அடுப்ப வேணா சிம்மலை கூட வச்சுக்கலாம் அடி பிடிக்காம நல்லா வந்து வதக்கிட்டு காற்றுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தூள் சேர்த்துக்கலாம் இதையும் எண்ணெயில அப்படியே வதக்கணும் இந்த காற்றுக்கு தகுந்த மாதிரி மீண்டும் கூட்டி போட்டு சேர்த்துக்கலாம் இது சரியான அளவாதான் இருக்கும் கூடவே இப்ப மல்லிகைத்தூள் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் இதையும் சேர்த்து நல்லா அப்படியே எண்ணெயிலேயே வதக்கணும் மசாலா வந்து கறிவிடக் கூடாது அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கூட வதக்கிக்கலாம் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் இந்த சீரகத்தூள் பார்த்தீங்கன்னா நான் சீரகம் வறுத்து பொடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன் அதை தான் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன் எல்லாத்தையுமே நல்லா வந்து எண்ணெயில் வதக்கிட்டு நம்ம கழுவி வச்சுக்கிறோம் நண்டை இதெல்லாம் சேர்த்துடலாம் நண்டு சேர்க்கும் போது தண்ணி இல்லாமல் சேர்க்கணும் ஒவ்வொரு நண்டை கூட எடுத்து போட்டுருலாம் நல்லா தண்ணி வடிக்கி கட்டிட்டு நண்டு மட்டும் எடுத்து போட்டு அப்படியே மசாலாவை வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம வந்து கலக்கி விடணும் இதையும் வந்து அப்படியே எண்ணெயில வந்து வதக்கணும் அப்படி வதக்கினா மட்டும்தான் இந்த குழம்பு டேஸ்டா இருக்கும் அப்ப வதக்கும்போது புடிச்சுக்கும் இப்ப தேவையான அளவுக்கு தண்ணி ஊத்திடல ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊத்தினா போதும் நம்மளுக்கு நண்டு வேகிற அளவுக்கு இருந்தா போதும் கொஞ்சமா உப்பு சேர்த்து வேக வச்சிடலாம் இன்னும் நம்ம வந்து மசாலா சேர்ப்போம் அப்ப எந்த அளவுக்கு நம்மளுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம் இப்ப வந்து இது வெந்து வரட்டும் நல்லா வந்து இந்த மசாலா வேகட்டும் அதுக்குள்ள சின்ன மசாலாவும் ஒன்று அரைச்சிக்கலாம் அரைமுடி தேங்காய் எடுத்திருக்கேன் இதை மிஸ்ஸி நல்லா நைஸா இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டு கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம் ரெண்டு பழுத்த தக்காளி இதையும் கட் பண்ணி நல்லா நைஸா நம்ம வந்து அரைச்சி வச்சுக்கலாம் இதை அரைச்சி வச்சுக்கலாம் பாருங்க நண்டு நல்லாவே வந்து வெந்துருச்சு சூப்பராக வெந்து வந்திருக்குது பாருங்க உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அவ்வளோ சூப்பராக இருக்கும் இன்னொரு ஒரு நிமிஷம் மட்டும் கொதி வரட்டும் கொஞ்சமா இனி கொஞ்சமா gravy வந்து கொதிக்கணும் பாருங்க இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறம் நம்ம அரைச்சு வச்சிருக்கிற மசாலா வந்து இதெல்லாம் சேர்த்திடலாம் மசாலா சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம் திக்கா வேணுமா இல்ல தண்ணியாட்டம் வேணுமா அப்படி பார்த்து சேர்த்துக்கலாம் அதே மிக்ஸி ஜார்ல ஒரு டம்ளர் தண்ணி ஊத்தி